அனைவருக்கும் வணக்கம். நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று வந்து SMC வந்து கூட்டம் வந்து நடைபெற்றிருக்கிறது. அதற்கான அட்டன்ஸ் வருகை பதிவேடு மற்றும் அதற்கான தீர்மானங்களை வந்து எவ்வாறு வந்து பதிவேற்றம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய TNSCD SMC parent app வந்து அப்டேட்டில் இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் செக் பண்ணணும். செக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா HM யூசர் ஐடிங்கிறது மொபைல் நம்பர், பாஸ்வேர்டு அப்படிங்கிறது எஸ்ங்கிறது கேபிட்டல், எம்சிங்கிறது ஸ்மால், அட்டு போட்டு மொபைல் நம்பருடைய கடைசி நான்கு இலக்கத்தை போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா SMC தலைவருடைய மொபைல் நம்பர் தான் யூசர் ஐடி. அதே மாதிரி SMS capital MC small போட்டு அட்டு போட்டு மொபைல் நம்பர் கடைசி நான்கு இலக்கத்தை போட்டு உங்களுடைய TNSCD SMC parent app வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோன்னா டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. அதில் உறுப்பினர் வருகை அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணோன்னே உறுப்பினரோட நேம் லிஸ்ட் நமக்கு வந்து காட்டியிருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய பள்ளியில் எத்தனை உறுப்பினர் இருக்காங்களோ அத்தனை உறுப்பினர்கள் நேம் லிஸ்ட் உங்களுக்கு வந்து இதில் வந்து நமக்கு ஷோ பண்ணுவாங்க. ஒருவேளை வந்து எல்லாருமே இன்றைக்கி வந்திருந்தாங்க அப்படின்னா ஆல்ரெடி எப்போவுமே வந்து ப்ரெசன்ட்டில் தான் இருக்கும். பி அப்படின்னா ப்ரெசன்ட்டில் தான் இருக்கும். சப்போஸ் யாராவது இன்றைக்கி வரல அப்படின்னா, கூட்டத்துக்கு வரல அப்படின்னா அவங்கள கிளிக் பண்ணும்பொழுது அதில் 3 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஒன்று ப்ரெசன்ட், ஆப்சண்ட் அல்லது வேக்கன்ட் கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை வந்து வந்துருந்தாங்க அப்படின்னா ப்ரெசண்ட்டை போடுங்க. ஒருவேளை ஆப்சண்ட் அப்படின்னா ஆப்சண்ட் வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டு ஓகேங்கிற பட்டனை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெட்டில் மாறிடும். ஒருவேளை அந்த உறுப்பினர் வந்து இல்லை அப்படின்னா அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேக்கண்ட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணும்பொழுது வி அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்திருக்கும். இது மாதிரி ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சேவ்ங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அப்டேட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா புகைப்படங்களை அப்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய கேலரியை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கேலரிக்கு போகும். அதில் வந்து உங்களுடைய SMC புகைப்படத்தை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா மீட்டிங் நடக்கும்போதே கேமரா மூலமாக நீங்கள் வந்து இமேஜ் வந்து அப்லோட் செய்யணும். சரிங்களா? எல்லாருமே கவர் ஆகிற மாதிரி இமேஜ் அப்லோட் செய்யணும். ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா, ரெண்டாவது இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய தீர்மானங்களை வந்து அப்டேட் செய்கிறதுக்கான வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுடைய புகைப்படமாகவோ அல்லது வந்து டேரெக்டாக ஃபோட்டோ எடுத்து தீர்மான நோட்டை ஃபோட்டோ எடுத்தும் இந்த ரெண்டாவதில் இது பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கடைசியாக சேவ்ங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கொடுக்கணும். இந்த வழிமுறையை மேற்கொண்டு தான் வந்து நம்ம வந்து எஸ்எம்சிக்கான வருகை பதிவும் அதுக்கான இமேஜும் அதற்கான தீர்மானங்களை வந்து நாம் பதிவேற்றம் செய்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த வழிமுறை மேற்கொண்டு உங்களுடைய SMC தீர்மானம் மற்றும் புகைப்படங்களை வந்து நீங்கள் அப்லோட் செஞ்சுக்கலாம். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து புதிய தீர்மானங்கள் நீங்கள் போடணும் அப்படின்னா அதுக்கு நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் எந்த தீர்மானங்கள்லாம் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கான தீர்மானங்களை வந்து நீங்கள் நிறைவேற்றிக்கலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி வளாகம் அப்படின்னா அதில் நிறைய கொடுத்துருப்பாங்க. கட்டிடம், தண்ணீர், மின்சாரம், மதிய உணவு, இது மாதிரி பொது வளாகம் கொடுத்துருப்பாங்க. இது மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அது மாதிரி வந்து தீர்மானங்கள் போடுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் நிறைய உள்ளடக்கங்களும் கொடுத்துருப்பாங்க. இதில் எது உங்களுக்கு தேவையோ அது மாதிரி தேர்ந்தெடுத்து நீங்கள் அவங்க இது வந்து நீங்கள் கிளிக் பண்ணி அதற்கான இதை வந்து நீங்கள் இது பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கான வழிமுறைகள் கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது மாதிரி வந்து நமக்கு வந்து ஆட் ஆகிக்கும். இந்த மாதிரி வந்து புதிய தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கான ஆப்ஷன் வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. இந்த வழிமுறையை மேற்கொண்டு தான் வந்து நம்மளுடைய SMC parent ஆப்பில் வந்து நம்ம தீர்மானங்களை நிறைவேற்றணும். இந்த காணொலி மிக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.